Hey hi guys, so எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஸோ நல்லா இருக்கணும், எல்லாருமே எல்லாருமே சேஃபாக இருக்கணும். ஸோ இந்த வீடியோ என்னென்னு டைட்டில் பார்த்துருப்பீங்க, தமிழ் பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சென்னையை விட 2லேருந்து 3 மடங்கு ரொம்ப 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 அதிகமாக வித்தின் 24 ஹவர்ஸ் அதுக்கும் மேலே கண்டினியூவாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஓகேங்களா? தூத்துக்குடி, திருநெல்வேலி, ஸோ அந்த சைட்லாம் ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த தூத்துக்குடி ரொம்ப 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 பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து 20 கிராமத்துக்கு வந்து எப்படி போய் மீட்பு பணியை ஆரம்பிக்கிறது தெரியாத அளவுக்கு தண்ணி கொஞ்சம் நடுவுல மாட்டிருக்கு. லிட்டரலி தீவு மாதிரி மாட்டிருக்குன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க. தமிழ்நாடுக்கு இருக்கிற வந்து ஓகே டிஸ்ட்ரிக்ட் வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற ஒரு சில கிராமங்கள் மட்டுமே தீவு மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கு. எங்களால உள்ள போய் எப்படி அவங்களை மீட்டு கொண்டு வர முடியலன்னு சொல்றாங்க. இதை பத்தி நிறைய பேர் ட்விட்டர்ல வந்து நிறைய போஸ்ட் போட்டிருக்காங்க. பட் இதை பத்தி எனக்கும் பெருசா தெரியலங்க. ஸோ நானும் வந்து என் வேலை ஒன்று நான் ஒன்று இருந்தேன். அப்புறமேட்டுக்கு ஸோ கொஞ்சம் போர் அடிக்குது, ட்விட்டர்ல போயிட்டு ஹேஷ்டேக் தூத்துக்குடி என்னதான் பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஸோ அவ்வளோ மழையா பெஞ்சிட்டு இருக்கு, அப்படி என்ன மழை பெய்யுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஸோ தூத்துக்குடி பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி போனேன். ஸோ ஹேஷ்டேக் தூத்துக்குடி போடுறதுன்னு தெரிஞ்சு அவ்வளோ வீடியோஸ் என்னால் பார்க்கவே முடியல. பார்க்க முடியாத அளவுக்கு வீடியோஸ் இருக்கு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இவ்வளோ தண்ணியாடா, சென்னையில இருந்தோம், சென்னையில இருக்கும் எவ்வளோ இடுப்பு அளவு தண்ணி இருந்துச்சு. அப்படியே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. வெளியே போயிட்டு தேவையான வந்து மளிகை சாமான் பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு, ஸோ தேவையான ஒரு வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் வாங்கிட்டு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு ரோட்ல மட்டும் போறதுக்கு. பட் யோசிச்சு பாருங்க, அங்க இருக்கிறது எல்லாமே கிராமம், வயல்வெளி, மண்ணு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து முழுக்க முழுக்க தண்ணியிலே சூழ்ந்து இருக்குன்னா அவங்க எங்க போவாங்க? எங்கேயாச்சும் சிட்டியில இருக்கும் போதாச்சும் அவங்க தேவையானதெல்லாம் கிடைச்சிரும். ஓகேங்களா? சிட்டியில நிறைய இடத்துல நிறைய விஷயம் கிடைக்கும். பட் கிராமத்துல யார் எடுத்துட்டு போய் கொடுப்பானும் தெரியல. ஓகேங்களா? ஸோ எத்தனை பேர் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அண்ட் அது தெரியாம தான் ரொம்ப கஷ்டப்பட்டு. ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் தான் நிறைய கிடைக்கும்னு பார்த்தா அந்த வீடியோஸ் ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. நமக்கு யாருக்கா தெரிஞ்சிருந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ஸோ நம்மளால முடிஞ்சா சேரிட்டி ஸ்ட்ரீம் பண்ணலாம், ட்ரை பண்றேன். ஓகேங்களா? ரெகுலர் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறது தெரியும். நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங் தான் பண்ணிட்டு இருக்கோம், பப்ஜி லைவ் ஸ்ட்ரீம். ஸோ அதுல முடிஞ்சா அந்த ஒன் டே ஃபுல்லா வர ரெவன்யூ வந்து நம்ம தூத்துக்குடிக்கு, அதாவது கஷ்டப்படுற அந்த ஒரு இதுக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுல வந்து அதை கரெக்டா சொல்லணும்னா 20 கிராமத்துக்கு மேல வந்து லைக் வந்து ஒரு தீவு மாதிரி மாட்டிருக்காங்க. கேட்குறப்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ அதுல எத்தனை குழந்தைங்க இருப்பாங்க, எத்தனை பேர் சாப்பிட்டு இருப்பாங்க, எத்தனை பேர் சாப்பிடல, ஈவன் மழை நிச்சா இல்லையான்னு தெரியல. ஏன்னா எல்லாமே ஏரி எல்லாமே உடச்சி விட்டாங்களாம். ஸோ ஏரியில வந்து தண்ணி தேங்கக்கூடாது அப்படின்னு ஏரி குளம் அதனால வந்து எல்லாமே உடச்சி விட்டுருக்காங்க. பின்னாடி பேக்ரவுண்ட்ல இருக்கிறது தூத்துக்குடி தான். பஸ்லேயே வந்து எவ்வளவு தண்ணி இருக்கு பாருங்க. ஏன்னா நம்ம பஸ் கிட்ட போய் நின்னு வச்சுக்கோங்க, பாதி ஹைட் தான் பஸ்ல இருக்கும். அப்படின்னா யோசிச்சு பாருங்க, ஒரு ஆள் முழுகுற அளவுக்கு தண்ணி இருக்கு. இது எப்ப எடுத்த போட்டு கூட எனக்கு கரெக்டா தெரியல, எக்ஸாக்டா தெரியல. ஸோ இன்னமும் மழை, இப்ப நான் பேசிட்டு இருக்கப்பயும் மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா அதை யோசிச்சு பாருங்க. சென்னையில நடந்ததோட ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ அதுவும் இல்லாம வந்து நிறைய வீடுலாம் இடிஞ்சு விழுறதெல்லாம் பார்த்தாங்க. அதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ எத்தனை பேர் அதெல்லாம் பார்த்தீங்க தெரியல, மறக்காம அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ பார்த்துட்டு அதுக்கு வந்து நிறைய ஹேஷ்டேக் ட்விட்டர்லாம் போட்டீங்க அப்படின்னா சீக்கிரமா உங்களுக்கான ஹெல்ப் கிடைக்கும். ரீச் ரொம்ப போகணும். ஏன்னா ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆனதா அதை பத்தி நிறைய பேசுறாங்க. ஸோ அதனால இதை நம்மளும் பேசலாம்னு எனக்கு தோணுச்சு. ஸோ பப்ஜி வீடியோ போறதை விட இதை பத்தி பேசினா கொஞ்சம் கரெக்டா இருக்கும்னு தோணுச்சு. அதனாலதான் சரி நைட்டே ஒரு நைட் அந்த வீடியோ பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. So maximum save hashtag Thoothukudi. So அதுக்கப்புறம் திருநெல்வேலி. ஒரு சில ஊர் சொல்லலாம் தப்பா எடுத்துக்காதீங்க, எக்ஸாக்டா எந்த ஊருன்னு தெரியல, ஓகேங்களா? அதனாலதான் வந்து நிறைய ஊர் மென்ஷன் பண்ணல, ஓகேங்களா? சவுத் தமிழ்நாடு ஃபுல்லாவே அப்படிதான் இருக்கு, ஓகேங்களா? எஸ்பெஷலி வந்து இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த சைட் சுத்தி ரொம்ப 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 பாதிக்கப்பட்டிருக்கு. 24 ஹவர்ஸ் ஆச்சு கரண்ட் வந்து அவங்களுக்குலாம். ஸோ ஃபோன்ல சார்ஜ் தான் அவங்களும் வீடியோஸ்லாம் எடுத்துப்போம். அங்க இருக்கிறவங்க போடுற வீடியோஸ் தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அங்க இருக்கிறவங்க 24 ஹவர்ஸ் ஃபோன்ல சார்ஜ் இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னே தெரியாது. காரெல்லாம் விட்டு அடிச்சுட்டு போயிட்டு இருக்கேன். அந்த வீடியோ நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், இன்னும் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். ஸோ லிட்டரலி அந்த கார்ல அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? திருச்செந்தூர் கோயில் சொல்லியிருக்காங்க. திருச்செந்தூர் கோயில் வந்து சுத்தி அப்படியே கடல் தண்ணி வந்து சூழ்ந்துருக்கு. திருச்செந்தூர் கோயிலுக்குள்ள எப்படி போறது எப்படி வரதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி எல்லா வீடியோஸும் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை ஒரு ஒரு வீடியோ பார்க்கும்போது என்னடா இவ்வளோ தண்ணியா, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நம்புறேன், ஓகேங்களா? ஏதாவது பேசணும்னு நானும் நினைச்சேன், ஓகேங்களா? வேற என்ன நிறைய சொல்லணும்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். பட் என்ன பேசுறதுன்னு சொல்ல ரொம்ப ஸ்டக் ஆயிட்டேன், ஓகேங்களா? நான் மதன் கௌரியோட வீடியோஸும் போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் நேசமணி ப்ரோ நம்மளுக்கு தெரிஞ்ச, நான் பப்ஜி சைட்ல லைவ் ஸ்ட்ரீம், பப்ஜி சைட்ல ஆடியன்ஸ் வச்சிருக்கனால ஸோ அவங்களெல்லாம் தெரியும் நான் நம்புறேன், ஓகேங்களா? நேசமணி ப்ரோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸா இருக்கட்டும், அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவங்க வீட்டுக்குள்ளேயும் அவ்வளோ தண்ணி வந்திருக்கு. And DG mister X, so அவங்க வீட்லயுமே தண்ணி ஒழுகுதுங்க. லிட்டரலி மேல இருந்து கொட்டுது கீழே தண்ணி வந்து சொட்டு சொட்டா ஊறி போய் அப்படின்னு செவுத்துக்குள்ள வந்து தண்ணி விழுது, ஓகேங்களா? நிறைய மண் வீடு எல்லாம் அப்படியே சரிஞ்சு பொத்து பொத்து தண்ணிக்குள்ள விழுந்து போகுதுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நிஜமா ரொம்ப கஷ்டமாயிருச்சு, ஓகேங்களா? நல்லா கட்டி இருக்கிற வீடுக்கே வந்து அந்த பிளக்ல வந்து ஓட்டையில இருக்கிற பிளக் வழியா தண்ணி வர்றது, செவுத்துல வருது அப்படிங்கும்போது இந்த காலத்துல கட்டினவங்க, கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து அந்த ஓலை குடிசை வீட்டுக்குள்ள அப்படி இருக்கிறவங்க ரொம்ப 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 கஷ்டப்படுறாங்க. ஸோ நிறைய இடத்துல வந்து நான் ட்விட்டர்ல பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இங்க வந்து இருங்க 1 செகண்ட் ப்ளீஸ். ஸோ இங்க இங்க வந்து தங்கலாம், நிவாரண மைய பகுதிகள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க தூத்துக்குடியில. இதை நான் முடிஞ்ச ஆட் பண்றேன். எப்படி டவுன்லோட் பண்ணி இதை ஆட் பண்றதுன்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச நான் ஸ்கிரீன்ல வீடியோ எடிட் பண்றப்ப நான் ஆட் பண்றேன், ஓகேங்களா? பார்த்துட்டு நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி ஸ்கூல்ஸ், அப்புறமேட்டுக்கு வந்து காலேஜ், ஸ்கூல் காலேஜஸ் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து திறந்து விட்டுருக்காங்களாம். ரொம்ப ஹைட்டான பிளேசஸ் இருக்கிற இடத்துலாம் போய் சேஃபா இருந்துக்கோங்க. எவ்வளவு பேர் வந்து அங்க தங்க முடியும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணிருக்காங்க. மினிமம் 100ல இருந்து மேக்ஸிமம் 500 பேர் வரைக்கும் தங்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருக்காங்க எல்லா இடத்துலயுமே. So polytechnic college, engineering college, schools, maximum schools, engineering college அந்த மண்டபம் அதெல்லாம் உங்க பக்கத்துல எங்க இருக்கோ, வீடு ரொம்ப தண்ணியா இருக்கு, வீட்டுக்குள்ள இருக்கவே முடியாதுன்னு நினைக்கிறவங்க, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு just suggest your schools and college. அது எல்லாமே ஓப்பன்ல தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்களாம். ஸோ அதனால ஓப்பன் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. தங்க முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களுக்கு அட்லீஸ்ட் நம்மளால புரிஞ்ச ஹெல்ப், ஓகேங்களா? அட்லீஸ்ட் இந்த ஸ்கூல்ல போய் தங்கிக்கோங்க, அந்த காலேஜ் போய் தங்குங்க அப்படின்னு சொல்றது வந்து தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். பட் ஓகேங்களா, ஏன்னா அங்கே ஃபீல்ட்ல இறங்கி வேலை செய்யணும்னு ஆசையாக தான் இருக்கு. பட் நம்மளால அங்கே போக முடியுமானு தெரியல. ஏன்னா ட்ரெயின்ல வந்து 1000 பேசஞ்சர்ஸ் இன்னும் ஸ்டக் ஆகி ட்ரெயினுக்குள்ளேயே மாட்டிட்டு இருக்காங்களாம். ட்ரெயின்ல இருந்து அவங்களால வெளியே கூட வர முடியல. ஸோ ஓகேங்களா, அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் ரொம்ப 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 பேட். நீங்க எவ்வளவு பேடுன்னு நினைக்கிறீங்களோ அதை விட 2 மடங்கு அதிகமா அங்க பேடா இருக்கு. ஓகேங்களா? ஸோ எப்படி சொல்றது, இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன், சுனாமி போற மாதிரி இருக்குங்க. எனக்கு அந்த வீடியோ வந்து தண்ணி, ஆத்து தண்ணி போறது வந்து எனக்கு சுனாமி போற மாதிரி இருக்குங்க. அந்த தண்ணி வந்து உங்களுக்கு தெரியுமா தெரியல இதுல பார்த்தா. ஓகேங்களா? லிட்ரலி வந்து அந்த அளவுக்கு காட்டாத்து வெள்ளம்னு சொல்லுவாங்களே, லைக் அந்த காட்டாத்து வெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அடிச்சுக்கிட்டு போகுதுங்க. அந்த அளவுக்கு அதை பாக்குறப்பே பயமா இருக்கு. ஸோ தூத்துக்குடியில அந்த மாதிரி ஒரு வெள்ளம் போகுது அப்படின்னு நினைச்சு பாருங்க. ஸோ மறக்காம கொஞ்சம் டைம் ஒதுக்கி வீடியோஸ் எல்லாம் பார்த்து நிறைய பேர் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன ட்ரெண்ட் தான். ஏன்னா இப்ப இருக்கிற ஏரால வந்து நம்ம ஒரு வீடியோ ட்ரெண்ட் பண்ணாதான் நிறைய பேர் பாக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்காக வச்சு இந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ். ஓகேங்களா? ஹேட்டர்ஸ்லாம் ஓரமா வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும், முடிஞ்சா உங்களுக்கு ஷேர் பண்ண முடியல இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண மாட்டேன்னா நீங்களா வச்சு ஒரு வீடியோ சின்னதா கூட கிரியேட் பண்ணி போடுங்க, தப்பு இல்லை. ஓகேங்களா? ஒரு சின்ன ஷார்ட்ஸ் போட்டாலும் தப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி போய் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறவங்களுக்கு வந்து மணி இருக்காது, ஒருவேளை சாப்பாடு இருக்காது, ஒருவேளை ட்ரெஸ் இருக்காது, பட் அது வேற யார்கிட்ட இருக்கும்ல. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுனால இது ஸ்ப்ரெட் ஆகி ஸோ ஹெல்ப் கிடைக்காதவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதை பார்த்து யாராவது ஒருத்தர் வந்து ஹெல்ப்ஃபுல் ஆனாலும் அது நமக்கு ஹாப்பி தானே. ஸோ ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ ரொம்ப ரீச் ஆகி நிறைய பேர் பார்த்தாங்க அப்படின்னா நம்மளோட லைவ் ஸ்ட்ரீம் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்சா சேரிட்டி ஸ்ட்ரீம் பண்ற நிறைய பேர் எவ்வளோ கமெண்ட் பண்றாங்க அதை பொறுத்து வந்து நம்ம சேரிட்டி இது வரைக்கும் பண்ணதே இல்லை. ஸோ என் லைஃப்ல வந்து இந்த மாதிரி வந்து மணி கலெக்ட் பண்ணி கொடுக்கறது வந்து நான் பண்ணதே இல்லை. பட் இது பாக்குறப்போ வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா யோசிச்சு பார்த்தா 93 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் இன்னும் கரெக்டா அதையும் பார்க்கல. ஓகேங்களா? சென்னையில பெஞ்ச மழை வந்து 53 சென்டிமீட்டர் சொல்லப்போ வந்து நான் வெளில போயிட்டு வந்தேன். ஓகேங்களா? அந்த மழை தண்ணியில போயிட்டு வரப்போ எனக்கு தெரிஞ்சது. ஓகேங்களா? போயிட்டு பிஸ்கெட் பாக்கெட்ஸ், கேண்டில் லைட்ஸ் வந்து வாங்கிட்டு வரது, அதுக்கப்புறமேட்டுக்கு என்னென்ன தேவை வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு வரும்போது அந்த கஷ்டம் எனக்கு தெரிஞ்சது. பட் நான் அப்போ சொன்னதான் கஷ்டம், சிட்டில அதெல்லாம் கிடைச்சிரும், ஆனா கிராமத்துல அதெல்லாம் கிடைக்காது. இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை, கிடைக்காதுங்க. போய் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும். அண்ட் மோர் ஓவர் அந்த இந்தியன் IF அப்படின்னு சொன்னா IAF, அதாவது இந்தியன் ஆர்மி ஃபோர்ஸ் வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஹெல்ப் பண்றதுக்கு. அண்ட் மோர் ஓவர் நிறைய வந்து ரெஸ்கியூ டீம் வந்திருக்காங்க. பட் ரெஸ்கியூ பண்றதுக்கான அவங்க கிட்ட போட்ஸ் இல்லைன்றாங்க. அந்த அளவுக்கு ஆளுங்க ரெஸ்கியூ பண்ண ஆளுங்க அவ்வளவு பேர் இருக்காங்களா, பட் ஆனா அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் எனக்கு புரியல. எல்லாரும் வந்து எப்படி சொல்றாங்கன்னா, சென்னைக்கு ஒரு பிரச்சனை வந்தா எல்லாருமே ஹெல்ப் பண்ண வராங்க, மற்ற ஊருக்கு வந்தா ஹெல்ப் பண்ண வரமாட்டேன்றாங்க அப்படின்றாங்க. அது அப்படிலாம் இல்லை, கண்டிப்பா எங்க பிரச்சனைனாலும் ஹெல்ப் பண்றதுக்கு எல்லாருமே வருவோம். ஸோ எல்லாருமே பத்திரமா இருங்க, நம்பிக்கையோட இருங்க. நான் சொன்ன வீடியோஸ்ல ஒரு சின்ன சில பாயிண்ட்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருந்தாலே போதும். ஓகேங்களா? ஸோ பக்கத்துல இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட இருக்கிறத வந்து ஹெல்ப் பண்ணுங்க. ஓகேங்களா? கொடுத்து அண்ட் மோர் ஓவர் உங்களால ஹெல்ப் பண்ண முடியல, அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை, உங்களால தங்குறதுக்கு இடம் கொடுக்க முடியலனாலும் இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜஸ்லாம் ஓப்பன்ல இருக்கும், அண்ட் மண்டபங்கள்லாம் ஓப்பன்ஸ்ல இருக்கும், அங்க போய் தங்கிக்கோங்கன்னு சொல்லுங்க. ஓகேங்களா? நம்மளால முடிஞ்சது பண்ணுவோம், அவ்வளவுதான், சிம்பிளா செட். ஓகேங்களா? ஸோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது யாரையும் குறை சொல்லாம நம்மளால முடிஞ்சதா ஹெல்ப் பண்ணுவோம். ஓகேங்களா? வந்து அதுதான் இந்த வீடியோ. ரொம்ப பேசி உங்களை போர் அடிக்க விரும்பல.
கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேக்ஸிமம் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, பட் ஷேர் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் லைக் பண்ணுறதுனாலையோ ஷேர் பண்ணுறதுனாலையோ எதுவுமே குறைஞ்சிடாது. மோரோவர் இதனால யாராவது ஒருத்தர் ஹெல்ப் ஆவாங்க. ஸோ ப்ளீஸ் அதை மறக்காம ஒரு ஷேர் அண்ட் ஒரு லைக் பண்ணிருங்க, தப்பா எடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அது மறக்காம கீழே கமெண்ட்லேயே சொல்லிடுங்க. நம்ம லைவ் ஸ்ட்ரீம் வந்து இதுக்காக சேரிட்டி ஃபண்ட் ஸ்ட்ரீம் பண்ணலாமா அப்படின்ட்டு இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. அந்த டீட்டெயில் பற்றி கேட்டு தெரிஞ்சுட்டு வேணா பண்ண ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் கைஸ். நிஜமாவே கஷ்டமா இருக்கு. வெறும் ஹேஷ்டாக் தூத்துக்குடி தான் போட்டேன், இன்னும் ஹேஷ்டாக் திருநெல்வேலி போட்டு பார்க்கல. என்னென்ன ஊர் இருக்குன்னு தெரியல, அதெல்லாம் போட்டு பார்த்தா தான் அந்த ஊரோட நிலைமை எப்படி இருக்குன்றது நமக்கு தெரிய வரும். மறக்காம எல்லாரும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி டைம்ல ஹியூமானிட்டியோட இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நேரத்துல வந்து ப்ரைஸ் ஹைங்க வைக்கிறது, கொடுக்க வேண்டிய ஒரு பொருளெல்லாம் ஃப்ரீயா கொடுக்காம காசு கொடுத்தாதான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிலாம் அசிங்கப்படுத்திடாதீங்க. பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். 100ல 1-2 பேர் பண்ற தப்பால அந்த 100 பேருக்குமே கெட்ட பேர் வரும். யாராவது பண்றாங்கன்னா அவங்களையும் பண்ண வேணாம்னு சொல்லுங்க, மேக்ஸிமம் பண்ண மாட்டாங்க. ஆனா நான் போன சென்னையிலேயே வந்து அப்படி பண்ணாங்க, ஓகேங்களா? ஸோ நான் போயிட்டு ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கணும்னு பிளான் பண்ணி 10 பேருக்கு போய் சாப்பாடு கேட்டோம் அப்படின்னா வந்து அந்த இடத்துல அவ்வளோ ரேட் சொன்னாங்க. ஸோ சாப்பாடுலாம் இல்லைப்பா, ரொம்ப கம்மியா இருக்கு, அதனால வந்து இருக்கிற காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போ அப்படின்னும் போது என்னால் அஃபோர்ட் பண்ண முடியல. நான் ஒருத்தர் கேட்டாங்க, உங்களால் முடிஞ்சா வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஓகே, நம்ம ஒரு 1000 ரூபா வச்சிருக்கோம், 1000 ரூபா கொடுத்து வாங்கலாம் அப்படின்னு நினைச்சப்போ வந்து வாங்க முடியல. அப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அவர்கிட்ட சொல்லிட்டேன், இல்லை அவங்க காசு அதிகமாக சொல்றாங்கன்னா என்னால் வாங்க முடியல. ஒரு 500 ருபீஸ் அவர் கொடுத்துட்டு வந்தேன். என்னால முடிஞ்சது அவ்வளோதான். பட் ஓகேங்களா? ஸோ அதனால மேக்சிமம் அந்த அதிகமா ரேட் வச்சு விற்கிறது இதுதான் டைம் தான் அப்படின்னு சொல்லி பண்ணாம ஒரு மனிதாபிமானத்தோட இருக்கணும்னு நினைக்கிறேன், இருப்பீங்கன்னு நம்புறேன், ஓகேங்களா? ஸோ ஸ்டே கனெக்டட், எல்லாருமே கனெக்டடாக இருங்க. மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் ஃபோனில் வந்து எல்லாரும் சார்ஜை வந்து வச்சுக்க பாருங்க. இந்த வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா கூட அண்ட் மோர் ஓவர் இந்த வீடியோக்கு அப்புறமேட்டு நெட் ஆஃப் பண்ணி வச்சுட்டோம், பேட்டரி ஃபுல்லாக கம்மி பண்ணி இல்லை சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிட்டோம். இன்கேஸ் இந்த எமர்ஜென்சியான சுச்சுவேஷன் ஆகிறப்ப வந்து யூஸ் ஆகும். இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு ஃபோன் தான். ஸோ அதனால ஃபோனை வந்து சீக்கிரமா ட்ரை பண்ணிடாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அண்ட் முடிஞ்ச வரைக்கும் ஹைட்டா இருக்கிற பில்டிங்ஸும் ஹைட்டா இருக்கிற வந்து இடத்துல போய் சேஃபா இருக்க பாருங்க. அண்ட் கிராமத்துல இருக்கிற யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ப்ரே பண்ணிக்கலாம். கண்டிப்பா அவங்களுக்கு எதுவும் ஆகாது, கண்டிப்பா அவங்க எல்லாருமே ரெஸ்கியூ பண்ணிடுவாங்க நம்புறோம். ஸோ நம்ம சைடில் நம்மளால முடிஞ்ச ஒரு வாய்ஸை கொடுத்துருக்கோம். கண்டிப்பா இது வந்து நிறைய பேருக்கு போய் சேரும் நம்புறேன். ஷேர் பண்ணாதவங்க எல்லாம் கொஞ்சம் இதுக்காக மனசு இறங்கி ஷேர் பண்ணீங்கனாலே அதுவே பெரிய ஹியூமானிட்டி தான். இந்த வீடியோ இவ்வளவு நேரம் பார்த்துருக்கீங்க அப்படின்னாலே கண்டிப்பா ஷேர் பண்ற ஒரு மனசு வரும் நம்புறேன். ஒரு சின்ன ஷேர் பண்ணுங்க, தப்பு இல்லை, ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ தான் அப்படின்னு இல்லை, என்ன வீடியோ தூத்துக்குடியில இந்த மாதிரி ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு, யாராவது ஒருத்தர் ஒரு வீடியோ மூலையில போட்டிருப்பாங்கல்ல, ஸோ எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும், இது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அதையும் பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க, தப்பு இல்லை. அந்த மாதிரி வீடியோ நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ட்ரெண்ட் ஆகும். ஸோ அதனால உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும். அதுக்காக மட்டும்தான் அந்த வீடியோ, ஓகேங்களா? இந்த வீடியோக்கு நீங்க லைக் பண்ணாலும் பரவாயில்ல, பட் ஷேர் பண்ணிடுங்க, ஷேர் ரொம்ப முக்கியம். Thank you so much for love and support. திரும்பவும் சந்திக்கலாம், ஓகேங்களா? நான் லைவ் போட்டுட்டு இருப்பேன், அங்க வந்து பாருங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன டீடைல்ஸ் இல்லை ஏதாவது பண்ணலாமான்னு யோசிக்கலாம். Thank you so much for வாட்சிங் அண்ட் ஸ்டே சேஃப். எல்லாரும் பத்திரமா இருங்க, ரொம்ப சேஃபா இருங்க. Bye and love you all.